இந்தியாவின் முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேருவின் அறுபத்தி ஒன்றாவது நினைவு நாள் அனுசரிப்பு. கோவை காங்கிரஸ் கட்சியின் சார்பில் நாட்டின் முதல் பிரதம மந்திரி ஜவஹர்லால் நேருவின் அறுபத்தி ஒன்றாவது நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. வடகோவையில் உள்ள ஆட்டோ ஸ்டாண்டில் பால் யாதோ அவர்கள் தலைமையில் ஜவஹர்லால் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு அன்னாரின் புகழ் பாடப்பட்டது. பின்னர் மாநில துணைத் தலைவர் அழகு ஜெயபாலன், மாநில பொதுச் செயலாளர் பச்சைமுத்து, கவுன்சிலர்கள் காயத்ரி சங்கர் ஆகியோர் அன்னதானத்தை துவக்கி வைத்தார்கள். இதில் ஏராளமான காங்கிரஸ்காரர்கள் கலந்து கொண்டனர். பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
மேம் இங்க பாருங்க. வாங்க வாங்கிட்டு வாங்க வாங்கிட்டு வாங்க.
வாங்க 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 வாங்க.
வாமா வாமா சார், வர சொல்லுங்க, வர சொல்லுங்க. வந்துட்டாங்களா?
வாங்க வாங்க வாங்க.
வாங்கம்மா. பாப்பா வாங்க வாங்க.
போங்கண்ணா போங்கண்ணா, இப்படி போங்க.
சார் வர சொல்லுங்க, வந்துட்டாங்களா? வாங்க வாங்க.
வேணாம் வேணாம்.